அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Adani Enterprise, Tata Elxsi, PG Electroplast இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் ஸ்டாக் அனலைசிஸ் பண்ண போகிறோம். ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல் ரெண்டுமே. அதுக்கப்புறம் இன்வெஸ்டர் கமெண்ட்ஸ் மெயினாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சப் செக்டார் எப்படி சூஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலாக நேற்று வீடியோ பார்த்துறவங்களுக்கு தெரியும் சப் செக்டார், அதுக்கப்புறம் main sector, industry, stock PE, இது எல்லாமே PE ratio ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நேற்று சொல்லியிருந்தேன் நேற்று வீடியோவில். ஸோ அதை பற்றி இன்னொரு தடவை கேட்டிருக்காங்க, இந்த வீடியோவில் கிளியராக பார்த்துடலாம். இன்வெஸ்டர் கமெண்ட்ஸ் மெயினாக பார்க்கும்போது ஒருத்தர் வந்து 100 ஷேர் வந்து பிஎஸ்சி ஷேர் ஹோல்ட் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து 2550 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. நண்பா, நீங்கள் வந்து நம்ம ஸ்டாக் வாங்கும்போது ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கணும். ஆக்சுவலாக ஹையில், அதாவது இப்போ புல்லிஷ் சென்டிமெண்ட்டில் வாங்குறது ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போ புல்லிஷ் ஆகும்போது நீங்கள் வாங்கினா இமீடியட்டாக ப்ராஃபிட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை, மீன்ஸ் உண்மை தான், பட் எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? சில சமயம் அது கவுத்து விட்டால் ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து எப்பயுமே சப்போர்ட்டில் விழுகும்போது தான் வாங்குவேன். எப்பயுமே நேற்று வந்து நான் பிஎஸ்சி சார் வாங்கினதுக்கு ரீசன் வந்து 2096 அந்த ஒரு சப்போர்ட் லைன், 2070 ஒரு சப்போர்ட்டாக இருந்தது, 200 டே மூவிங் ஆவரேஜ். அதனால் நான் அதை வாங்கினேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்க, உங்களுக்கு இமீடியட்டாக ப்ராஃபிட் கிடைக்கும். இன்னொன்று, நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் அமௌண்ட் வந்து பஃபர் அமௌண்ட்டை ஆவரேஜ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இமீடியட்டாக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இன்னொருத்தர் நண்பர் வந்து அவரோட போர்ட்ஃபோலியோ வந்து 5 லட்ச ரூபா, அதில் வந்து 1 லட்ச ரூபா வந்து லாஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறாரு, 20%. நண்பா, நீங்கள் வந்து போர்ட்ஃபோலியோ வந்து ரீபேலன்சிங் பண்ணணும். இப்போதைக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணுங்கள். மேபி நீங்கள் வந்து கவர்மெண்ட் செக்டார் ஸ்டாக்ஸாக ஹோல்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு டைம் நல்லா ஸ்பைக் ஆனால் அதுக்கப்புறம் நிறைய வருஷத்துக்கு படுத்து தான் கிடக்கும், மேலேயே ஏறாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணுறது பெட்ரு, லாஸ்ட்டில் விற்காதீங்க. இன்னொரு நண்பர் வந்து அதானி என்டர்பிரைஸ் பற்றி கேட்டிருக்காரு. டாடா எல்ஸ்கி, பிஜி எலக்ட்ரோபிளாஸ் இந்த 3 ஸ்டாக்கை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஜேபி பிரகாஷ், ஓகே, அந்த ஸ்டாக்கை பற்றி ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ அதில் வந்து 3 ஸ்டாக் இருக்குது. ஜேபி பவர் இருக்குது, ஜேபி அசோசியேட் இருக்குது, ஜேபி இண்டஸ்ட்ரி இருக்குது. ஸோ இதில் எதுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இன்னொருத்தர் வந்து சப் செக்டார் வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொருத்தர் வந்து நேற்று பார்த்த வீடியோவில் வந்து 52 புள்ளி லாஸ்ட்டாக சொன்னது எனக்கு கிளியராக விளங்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் அதையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நேற்று வந்து <clears throat> BSc sir வாங்கினேன். ஸோ அதில் வந்து ஸ்டாக் PE 53 இருக்குது, இண்டஸ்ட்ரி PE 53 இருக்குது. ஸோ ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் எதுக்காக அந்த PE ratio மெயினாக சொல்கிறேன்னா, ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார் PE ratio வந்து ஹை வேல்யூவேஷனில் இருக்குது அப்படின்னு. நார்மலாக எல்லாருக்குமே சொல்கிறது வந்து 25க்கு கீழே இருந்தால் தான் நல்ல வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தவங்க என்னோட ஒப்பீனியன் 25க்கு கீழே இருந்தால் ஹை வேல்யூவேஷன், லோ வேல்யூவேஷன் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு செக்டாருக்கும் ஒரு ஒரு PE ratio இருக்குது. ஓகே, ஒரு ஒரு செக்டார்லேயும் ஒரு ஒரு நிறைய சப் செக்டார் இருக்குது. அந்த சப் செக்டாருக்கு நிறைய ஒரு ஒரு PE ratio இருக்குது. அந்த சப் செக்டாரில் இருக்க கம்பெனிஸ், அதாவது ஸ்டாக்கு, அதுக்குமே ஒரு ஒரு PE ratio இருக்குது. நேற்று வீடியோவில் இதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன், இன்னொரு தடவை சொல்கிறேன். இது பிஎஸ்சி வந்து ஃபைனான்ஸ் செக்டாரில் வருது. ஓகே, ஃபைனான்ஸ் செக்டாரில் வந்து இதோட இண்டஸ்ட்ரி வந்து என்னென்னா stock exchange rating. Okay, so அதில் இருக்க சப்செக்டாரில் இது ஒரு அதில் நிறைய சப்செக்டார் இருக்குது. அதில் ஒரு சப்செக்டார் தான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டிங். ஸோ இதில் இருக்க கம்பெனிஸ் தான் இவ்வளோ இருக்குது. பிஎஸ்சி வந்து BSE, MCX, CRISIL, CDSL, NSDL இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கம்பெனிஸுக்கும் PE ratio இருக்குது. ஓகே, ஸோ அதாவது நீங்கள் இதை மறந்துடுங்க, ஃபைனான்ஸ் செக்டார் PE ratio மறந்துடுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பிஎஸ்சி இதுதான் இது ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறவங்க. பிஎஸ்சி இருக்குது, MCX இருக்குது, கிரைசில் இருக்குது, CDSL, இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு PE ratio இருக்குது. இவ்வளோ தான் இதோட இருக்குது. நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண வரைக்கும் இவ்வளோ தான் மேஜராக இவங்க பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோன்னா ஒரு 10,000 கோடிக்கு மேலே இருக்குன்னா, ஸோ இது ஒரு மேலே இருக்க அஞ்சு கம்பெனி வருதா? ஸோ 6 கம்பெனி, 5 கம்பெனி. ஓகே, ஸோ இதில் இருக்கிறத கம்பேர் பண்ணணும். ஸோ இதில் எதுவுமே 30க்கு கீழே இல்லை. ஓகே, நிறைய பேர் சொல்கிறது 30க்கு கீழே 25 கீழே இருந்தால் தான் நல்ல ஸ்டாக்கோட PE அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு PE ratio இருக்குது. அது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் நேற்று சொன்னேன். இப்போ இந்த இண்டஸ்ட்ரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டிங், இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க கம்பெனிஸ் இவ்வளோ இருக்குது. ஸோ இது எல்லாம் இந்த PE ratio எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு ஆவரேஜ் வேல்யூ வரும்ல, ஸோ அதை தான் இண்டஸ்ட்ரி பிஇன்னு சொல்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரிக்கு இதுதான் PE ratio. So இதை வந்து இண்டஸ்ட்ரி PE ரேஷியோன்னு சொல்லலாம், சப் செக்டார் PE ரேஷியோன்னு சொல்கிறான். இந்த சப் செக்டார் வந்து எதுக்கு அண்டரில் வரும்னா ஃபைனான்ஸ் செக்டார் அண்டரில் வரும். ஆக்சுவலாக ஃபைனான்ஸ் செக்டாருக்கு ஓவராலாக ஒரு PE ratio fix பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுவுமே அப்பப்போ மாறும். பட் ஃபைனான்ஸ் செக்டாருக்கு உள்ளே இருக்க ஒரு இண்டஸ்ட்ரி தான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டிங். இதுவே ப்ரைவேட் பேங்க்கு வேறு PE ratio இருக்கும், இண்டஸ்ட்ரி PE ratio இருக்கும். ஓகே, அதே மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கு வேறு PE ratio இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஸோ இதனால் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இது வந்து எப்படி செக் பண்ணலாம்னு சொல்லிடுறேன். இது வந்து நான் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு தான் சொன்னேன். நம்ம பார்க்கும்போது மெயினாக ஸ்டாக் PE பார்க்குறோமா, இண்டஸ்ட்ரி பார்க்குறோமா, இது ரெண்டும் மேட்ச் ஆச்சுன்னா நம்ம வந்து ஓரளவு வேல்யூவேஷனில் இருக்குது, வேல்யூவேஷனை கம்பேர் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். இப்போ வந்து எப்படி பார்க்குறது? பிஎஸ்சி அப்படின்னு போட்டாலே, கூகுளில் போட்டாலே, கூகுள் ஃபைனான்ஸில் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் PE ratio round பண்ணியிருக்க பாருங்க, அந்த மாதிரி PE ratio வந்துடும். PE ratio எதுக்காக பார்க்கணும்? வேல்யூவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான். 25, 30 அந்த மாதிரி யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க, நீங்களே செக் பண்ணுங்கள் கூகுளில் போட்டு. இப்போ இண்டஸ்ட்ரி பிஇவோட மட்டும் நம்ம கம்பேர் பண்ணால் போதும். அதாவது அது ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட PE ratio calculated average value தான் இண்டஸ்ட்ரி PE. அதை தான் சப் செக்டர் PE ரேஷியோன்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து நீங்கள் எப்போ கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிட்டீங்க, பிஎஸ்சிக்கு வந்து 54.4. ஆக்சுவலாக நேற்று வேறு வேல்யூ வந்து இன்றைக்கி வேறு, அது டெய்லி மாறுபடும் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு பொறுத்து. ஓகே, இப்போ ஸ்க்ரீனரில் போனீங்கன்னா இதில் போனாலே உங்களுக்கு வந்துடும் இண்டஸ்ட்ரி PE round பண்ணியிருக்கீங்கன்னா, ஸ்டாக் PE round பண்ணியிருக்கீங்கன்னா, இவ்வளோதாங்க. சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஸ்க்ரீனரில் வருது ஸ்டாக் PE, இண்டஸ்ட்ரி PE, இது ரெண்டையும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு நீங்களே அதை கம்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து என்ன வேல்யூவேஷனில் வாங்குகிறோம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து செக்டர் PE பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஆக்சுவலாக 30க்கெல்லாம் எந்த ஸ்டாக்குமே வராது. இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறது 30க்கெல்லாம் வரணும்னா இந்தியாவே தலைகீழாக படுத்தா தான் வரும். ஸோ அதனால செக்டார் PE வச்சு வாங்காதீங்க. 25 கீழே அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து மறந்துடுங்க. நானுமே இது ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். ஸோ நேற்று வீடியோவில் சொன்னேன். ஸோ இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா பரவாயில்ல, இன்னொரு தடவை கேளுங்க, பிரச்சனை இல்லை. அதானி என்டர்பிரைஸ் இந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ இதோட ஸ்டாக் PE பாருங்கள், இண்டஸ்ட்ரி PE ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. பட் ப்ரைஸில் வந்து இவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, ஹையர் வேல்யூவேஷன் தான். ஆக்சுவலாக இந்த ப்ரைஸ் வந்து 460க்கு தான் இந்த ஸ்டாக்குக்கு ஒர்த்துன்னு சொல்கிறாங்க. பட் கரண்ட் ப்ரைஸ் வந்து 2245 இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹையர் வேல்யூவேஷன் தான் ப்ரைஸ் வைஸில். ஆனால் இந்த ஸ்டாக்கில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், 1 இயர்லேயும் 3 இயர்ஸ்லேயுமே நல்லா டிக்ளைனாக இருக்குது. 1 இயரில் வந்து 26% டிக்ளைனாக இருக்குது. 3 இயர்ஸில் வந்து 11% டிக்ளைனாக இருக்குது. ஸோ அதோட காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்துமே -5% வந்து டிக்ளைனாக இருக்குது. இவங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 50% நெட் ப்ராஃபிட் வந்து அடி வாங்கியிருக்கு. சேல்ஸ் வந்து -14% அடி வாங்கியிருக்கு. ஸோ இதுதான் பெரிய பிரச்சனை இந்த கம்பெனியில் உள்ளே இருக்க மீன்ஸ் அவங்களோட உள்ளே இருக்க பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரக்சரில் இவங்க வெரைட்டி ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நல்ல ப்ரொமோட்டர் தான். அவங்க ஹோல்டிங்ஸை வச்சு லோ ப்ளஸ் தான் பண்ணுறாங்க. ஹோல்டிங்ஸை எதுவுமே கடன் வாங்கலை வச்சுட்டு இன்க்ரீஸ்டு மார்க்கெட் ஷேர் தான். ப்ரைஸ் எக்ஸ்பெக்டேஷன் வந்து நல்லா ஹையாக இருக்குது. இவங்களோட க்ரோத் வந்து மைனிங் சர்வீசஸில் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல எக்ஸ்பேன்ஷன் பிளான் வச்சுருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரெனியூவபிள் எனர்ஜி செக்டாரில் நல்ல க்ரோத் இருக்குன்னு சொல்கிறாங்க. பிராண்டு ஓகே, அதானின்னா ஒரு பிராண்டு ஓகே, இதுதான். பட் இந்த கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பிராண்டடாக போகும்போது நிறைய பேர் உள்ளே வருவாங்க. அதனால ஒரு டைம் பிக்கப் ஆகி நல்லா மேலே போகும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக படுத்து தான் கிடக்கும். இதுவுமே கவர்மெண்ட் ஸ்டாக் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன், என்னோட ஒப்பீனியன். ஓகே, நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. இது நல்ல கம்பெனி தான், நல்ல க்ரோத்தில் இருக்க கம்பெனி தான். ஓகே, இவங்களோட நெகட்டிவ்னு சொன்னீங்கன்னா ரெவன்யூ க்ரோத் ஃபோர்காஸ்ட் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே அனலிஸ்ட் சொல்கிறது தான். ஓகே, அதுக்கப்புறம் இவங்களோட ஓவரால் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகிருக்கு. அதில் வந்து லைக் ஏர்போர்ட்ஸாக இருக்கட்டும், ரோடு ஒர்க்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போது இந்த கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்ததில்ல. இப்போ அதாவது ஹெவி ரெயின் கொஞ்சம் ஒரு 2-3 மாதமாக அடித்தது. ஸோ அது ஒரு பிரச்சனை, இதெல்லாம் சொல்கிறாங்க. இதனால வந்து இவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகமாகுது. ஆக்சுவலாக ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரன் ஆகணுனாலும் ஆகலைனாலும் சேல்ரி அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஸ்லோவாகும்போது இவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் அதிகமாகுது. இதனால இவங்களுக்கு வந்து க்ரோத் கன்சர்ன் வருது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஆர்டர் புக்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு இயருக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சேல்ஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த குவார்ட்டர்லேயே சேல்ஸ் ரிசல்ட் வந்து பாருங்கள் 14% டிக்ளைன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் டெப்ட் கன்சர்ன் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், டெப்ட் வந்து 91,000 கோடி டெப்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து இப்போ இதெல்லாம் டிலே ஆகும்போது அதோட இன்ட்ரெஸ்ட் போடுவாங்கல்ல டெப்ட்டுக்கு, இவங்க கடன் வாங்கியிருக்காங்க, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்ல. ஸோ அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கன்சர்ன் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிக்கோங்க. இதோட சார்ட் பார்த்துடலாம். இவங்க ஆல்மோஸ்ட் 2100 வந்துச்சுன்னா இன்னும் நல்லா சப்போர்ட்டாக தான் இருக்கும். இப்போயுமே கீழே தான் இருக்காங்க. ஆவரேஜ் பண்ணால் பண்ணலாம். பட் ஃப்ரெஷ் பையிங் என்னிட்ட கேட்டால் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். டாடா எல்ஸ்கி இதுவுமே நான் கன்சிடர் பண்ணுறேன். மீன்ஸ் இதுக்கு முன்னாடி நான் வேறு கம்பெனிஸ் இருக்குது. அதாவது டாடா எல்ஸ்கின்னா நான் வந்து பெர்சிஸ்டண்ட்டும் OFSS KPIT இந்த மாதிரி கம்பெனிஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
இதோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா மிட் கேப்பு 32,000 கோடி இருக்குது. இவங்களோட ஸ்டாக் PE வந்து 43 இருக்குது. இண்டஸ்ட்ரி PE 29 இருக்குது. கொஞ்சம் ஹையர் வேல்யூவேஷன் தான், பரவாயில்ல. பட் இவங்களோட ரிசல்ட் பாருங்கள், அதுதான் இவங்களோட கரண்ட் ப்ரைஸு. ஓகே, 5200 இருக்குது. இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ 2400 இருக்குது. இது ஓகே தான். இவங்கெல்லாம் க்ரோத்தில் இருக்க ஸ்டாக்கு, அதனால் ஓகே தான். இவங்களோட காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்துமே நார்மலாக தான் இருக்குது, மாடரேட்டாக தான் இருக்குது. பட் ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸில் வந்து -17% டிக்ளைனாக இருக்குது. 1 இயரில் வந்து -35% டிக்ளைனாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்துடலாம். இவங்களோட ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 22% டிக்ளைனாக இருக்குது. சேல்ஸ் வந்து -4% டிக்ளைனாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கன்சர்ன் தான். இவங்களோட என்ன பிரச்சனை ஆக்சுவலாக, இவங்க வந்து சாஃப்ட்வேர் சர்வீசஸில் இருக்காங்க. ரீட்டைல் ஹோல்டிங் வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக ஒரு கம்பெனியில் ரீட்டைல் ஹோல்டிங் வந்து டிக்ரீஸ் ஆனால் அது நல்லது தான். ஸோ அது பாசிட்டிவ் தான். லோ பிளட்ஜ் ப்ரொமோட்டர் தான். இன்க்ரீஸ்டு மார்க்கெட் ஷேர், இது எல்லாமே நல்லது தான். ரெவன்யூ பெர்ஃபார்மன்ஸ் டிரான்ஸ்போர்ட் யூனிட்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பேன்ஷன் பிளான் வந்து நல்லா வச்சுருக்காங்க ஹெல்த் கேர் செக்டாரில், அவங்களுக்கு இருக்க ஹெல்த் கேரில். ஓகே, அதுக்கப்புறம் ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸில் வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் ட்ரோன்ஸ் ரிலேட்டடான இதெல்லாம் பண்ணுறாங்க போல். ஸோ அதெல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே பாசிட்டிவ். நெகட்டிவ்னு சொன்னீங்கன்னா இவங்களோட ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் வந்து கம்மியாக இருக்குது, லோயர் ரிட்டர்ன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெவென்யூ க்ரோத் ஃபோர்காஸ்ட்டுமே கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட டெலகாம் செக்மெண்ட் வந்து நல்லா அடி வாங்கியிருக்கு ரெவென்யூவில். அதுலேயுமே ஸ்பெஷலாக 5G investment அதில் வந்து நல்லா அடி வாங்கியிருக்காங்க. நிறைய கஸ்டமர் வந்து உள்ளே வரலன்னு நினைக்கிறேன் டெலிகாம் செக்மெண்ட்டில். அதுக்கப்புறம் டயர் 1 பிஸ்னஸ் அது வந்து நல்லா ஸ்ட்ரகிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. லார்ஜ் டீல்லாம் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அதனால் ஃபியூச்சர் க்ரோத் கன்சர்ன் இருக்குது. ஸோ இதனால தான் இப்போ வந்து 1 இயர் இந்த இயரில் வந்து -35% ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது. மேபி இது ஒரு ரீசனாக இருக்கும் என்னோடய ஒப்பீனியன். இவங்களோட சார்ட் பார்த்தீங்கன்னா மேபி 4800 வந்தால் மேபி இதெல்லாம் டெம்பரவரி தான். இது நான் இப்போ சொன்னதெல்லாம் டெம்பரரி தான். ஓகே, ஸோ இது எப்போ வேணாலும் மாறும். இவங்களுக்கு நல்ல பல்க் டீல் வந்துச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சது. இதெல்லாம் சும்மா தான். ஓகே, சும்மா இல்லை, இப்போதைக்கு இந்த கன்சர்ன் இருக்குது. மேபி பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா இதெல்லாம் பிராண்டு. ஓகே, டாட்டாங்கிறது ஒரு பிராண்டு, அதை வச்சுட்டு மேலே ஏறும். ஸோ நீங்கள் பார்த்தா அதை வச்சு முதலீடு பண்ணலாம். சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி கீழே தான் இருக்காங்க. RSI வந்து கீழே கிடக்குது. இமீடியட்டு சின்ன ரிட்டர்ன் ரீபவுண்ட் ஆகுமா அப்படின்னு தெரில. மேபி மண்டே நல்லா பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா இது மேலே போக சான்ஸ் இருக்குது. இல்லைனா 4800 வரைக்கும் வந்தால் நல்ல ஒரு சப்போர்ட் பாயிண்ட் தான். ஆவரேஜ் பண்ணுறவங்க நல்லாவே பண்ணலாம். நான் வந்து பர்சனலாக கேட்டிங்கன்னா பெர்சிஸ்டன்ட்டு OFSS இந்த ரெண்டு கம்பெனி தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன் இந்த சாஃப்ட்வேர் சர்வீசஸில். அதுக்கப்புறம் தான் டாடா எல்ஸ்கி. நான் இதையும் வாட்ச் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்ல. பட் எனக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பெர்சிஸ்டன்ட். அடுத்து வந்து PG Electroplast. இந்த கம்பெனியை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டோம் முன்னாடி இருக்க வீடியோ. ஸோ ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக கீழே விழுந்திருக்காங்க. சேல்ஸ் வந்து நல்லா இருக்குது. அது ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறம் சேல்ஸ் வந்து 14% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் நெட் ப்ராஃபிட் வந்து -20% இருக்குது. அதனால கீழே விழுந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டில் இருக்காங்க. FII holding வந்து இந்த கம்பெனியில் இன்க்ரீஸ் ஆகுது. லோ பிளட்ஜ்டு ப்ரொமோட்டர் தான். மார்க்கெட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
ஃப்யூச்சர் ரெவன்யூ வந்து நல்லா இருக்குது. இன்னோவேஷன் R&D ஒர்க்ஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க. ஃபைனான்ஷியல் க்ரோத் நல்லா இருக்குது. இதெல்லாமே பாசிட்டிவ். நெகட்டிவ்னு சொன்னீங்கன்னா லோயர் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன், ப்ரைஸ் வந்து லோயர் ரிட்டர்ன் தான் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ப்ரொமோட்டர் வந்து விற்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் எஃப்ஐ வந்து வாங்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ப்ரொமோட்டர் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரீட்டைல் ஹோல்டிங்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இன்க்ரீஸ் ஆனால் நெகட்டிவ்னு சொன்னேன். ஸோ இதில் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெவன்யூ க்ரோத் வந்து ஃபோர்காஸ்ட்டு அது வந்து கம்மியாக இருக்குங்கிறாங்க. இவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது, பிளாஸ்டிக் டிவிஷனில் வந்து க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக இவங்க இன்னோவேஷன்லாம் பண்ணணும்னா ஒரு ஸ்டாண்டர்ட் அப்ரூவல் எடுக்கணும். கம்ப்ரஸர் பிஏஎஸ் ரெகுலேஷன், ஆக்சுவலாக கம்ப்ரஸர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் வந்து பிஏஎஸ் ரெகுலேஷன் அப்ரூவல் எடுக்கணும். அதில் வந்து டிலே ஆகுது, அதனால இவங்களுக்கு க்ரோத் கன்சர்ன் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்க ப்ரைஸு இது கரண்ட் ப்ரைஸ் வந்து 533 இருக்குது. இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ 424. ஸ்மால் கேப்பு தான், பட் ப்ரைஸ் எல்லாம் ஓகே தான். பட்டு சார்ட் பார்த்துடலாம். அவங்க ஆல்ரெடி கீழே விழுந்துட்டு தான் மேலே எந்திரிச்சு. ஆக்சுவலாக 475, 725 இது எல்லாமே இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மேபி ட்ரேட் ஆக சான்ஸ் இருக்குது. வச்சுருந்தவங்க ஆவரேஜ் பண்ணலாம். ஃப்ரெஷ் பையிங் கொஞ்சம் கீழே வந்தால் கூட வாங்கலாம். ஏன்னா இது நல்ல கம்பெனி, நல்ல க்ரோத்தில் இருக்க கம்பெனி. ஆக்சுவலாக இவங்க வந்து எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட், சர்வீஸ், மேனுஃபேக்சரிங் ரெண்டுமே பண்ணுறாங்க. நல்ல ஒரு கம்பெனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸ் மட்டும் எனக்கு கொடுங்க. ஏன்னா நான் எப்படி வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது எனக்குமே இன்னுமே டவுட்டாக இருக்குது. சின்னதாக ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. வீடியோ குவாலிட்டி கரெக்டாக இருக்கா, அதை பற்றி யாராச்சும் சொல்ல முடியுமா? எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது, அதை மட்டும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.